அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு நாள் சனி அமாவாசை, சனிப்பெயர்ச்சி, சூரிய கிரகணம், எல்லா கிரக சேர்க்கைகள் இது எல்லாமே வந்து ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஒரு சேர கிட்டுங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து எப்பயுமே அமாவாசை நாள் வந்து சனிக்கிழமையில் வரப்போ வந்து நமக்கு அவ்வளோ ஒரு கூடுதலான விசேஷம். முன்னோர்களுடைய அந்த பித்ரு தோஷங்கள், எப்படிப்பட்ட தோஷங்கள், எது எவ்வளோ ஒரு நமக்கு குடும்பத்தில் ஒரு மாதிரி கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருந்தாலும் இது மாதிரி எளிமையான விஷயத்தில் வந்து முன்னோர்களை நம்ம வழிபட்டாலே போதும். அதுவும் சனிக்கிழமையில் வழிபட்டோன்னா நமக்கு உடனுக்குடனே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான விஷயங்கள் பற்றின ஒரு பதிவு தாங்க இது. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நாளைக்கு இதில் வந்து நம்ம என்ன செஞ்சால் நமக்கு ரொம்ப நல்லது, குடும்பத்துக்கு நன்மைகள் நடக்கும்னா முதல் நமக்கு விஷயமே வந்து முன்னோர்களுடைய வழிபாடு தாங்க. எப்பயுமே நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு முடித்ததுக்கப்புறம் தான் நமக்கு இறை வழிபாடுகளை. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கணும். அப்படி நமக்கு ஏதாவது ஒரு தோஷங்கள், நமக்கு சில நேரங்கள் தோஷங்கள் இருக்காது, ஆனால் குடும்பத்தில் ஏதாவது வருத்தங்கள், ஒரு பிரச்சனைகள் மாற்றி மாற்றி ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். இது கூட பித்ருக்களுடைய அந்த தோஷத்துக்கு வந்து ஒரு காரணமாக இருக்கலாம். பித்ரு தோஷம்னு சொன்னோன்னா ரொம்ப எல்லாரும் பயப்பட வேண்டாம். சின்ன சின்ன கோபங்கள், அதாவது நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய வந்து கிராண்ட் பேரண்ட்ஸு, நம்முடைய தாத்தா பாட்டி அம்மாச்சி, அப்படி அவங்கள அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்கள நம்ம அந்த ஒரு நாள் மட்டுமாச்சும் நம்ம நினச்சி சின்ன சின்ன வழிபாடுகள் நம்ம செஞ்சாலே போதுங்க, அவங்களுடைய ஆத்மா நிம்மதி அடைஞ்சு நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் கொடுப்பாங்கங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் நம்ம செல்ல போகின்ற எளிமையான வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு நிம்மதியெல்லாம் வரும். எப்பயுமே அமாவாசை நாட்களில் சொல்கிறது தான் என்னன்னா, நம்முடைய வீட்டு வாசலை வந்து கோலம் போடவே கூடாது. இது எல்லா பதிவுகளையும் சொல்லிட்டு வர்றது. நிறைய பேர் புதிய சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு நீங்கள் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் இப்போ இருக்கவங்க நிறைய சின்ன சின்ன பசங்களாம் கூட வந்து நம்மளோட சேனலில் இணைஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கிறப்ப நிறைய பேருக்கு சில விஷயங்கள் தெரியறதில்ல, நம்மளே வந்து தெரியாமல் மறந்து போய் பண்ணிடுவோம். ஆனால் அதுவும் சனிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசையில் எப்பயுமே அமாவாசை நாட்களில் நீங்கள் வீட்டு வாசலில் தண்ணி தெளிக்கலாம், ஆனால் வந்து கோலங்கள் போடக்கூடாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. காலையில் ஏந்திரிச்ச உடனே நாளைக்கு செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய நிலை வாசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலை வாசலை ஒரே ஒரு டம்ளர் தண்ணி இல்லாட்டி ஒரு செம்பு தண்ணி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எடுத்துகிட்டு பக்கத்தில் கொஞ்சோண்டு கே சின்னதான நம்ம சாதாரண நம்ம யூ உபயோகப்படுத்துகின்ற சில்வர் பிளேட்டே போதும். அந்த பிளேட்டில் வந்து உங்ககிட்ட என்ன இருக்கோ ஒரு இனிப்பு பொருள், ஏதாவது ஒரு நாட்டு சர்க்கரை இருக்கலாம், வேறு பனங்கள் கண்டு இருக்கலாம், உங்ககிட்ட ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு நாட்டு அந்த இனிப்பு பொருளை வந்து அங்கே நீங்கள் உங்கள் நிலைவாசலை வைங்க.
ஒன்று நீங்கள் நிலைவாசலில் வைக்கலாம், இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்குமா எங்களுக்கு அங்கே வைக்க முடியல, அக்கம் பக்கம்லாம் பார்ப்பாங்க அப்படின்னா அந்த இனிப்பு பொருளை வந்து அந்த நாட்டு சர்க்கரையை வந்து நிலைவாசலுக்கு அந்த வெளியில் உங்கள் வெளியில் இருக்கிற அந்த இடத்துல வந்து நீங்கள் தூவி விடலாம். ஏன்னா இது அது முதல் வேலை. அது நமக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கே கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து தான் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்கு வருவதாக ஐதீகம் இருக்குது. அப்போ நம்ம வந்து இது மாதிரி தண்ணீர் வச்சு நம்ம ஒரு இனிப்பு பொருள் வைக்கிறப்ப கண்டிப்பாக அதை வந்து எப்படிப்பட்ட கோபதாபங்களும் மறைந்து நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் கொடுப்பதாக ஐதீகம் இருக்குது. நம்ம இப்படி இந்த நிலைவாசலுக்கு வெளியில் அந்த சின்னதான அந்த இனிப்பு பொருளை இப்படி தூவி விட்டோம்னா ஏதாவது ஒரு ஈக்களோ எறும்புகளோ வந்து அதை சாப்பிடும். அது வந்து நம்ம எந்த வித இதுவும் பண்ணாமல், அதாவது பித்தர்களுக்கான காரியங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தால் கூட இந்த சின்னதான ஒரு தானம் இந்த அமாவாசைக்கு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியத்தை தேடி தருங்க. அதனால் நாளைக்கு காலையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் செய்ய போகின்ற அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம், ராத்திரி நம்ம படுக்க போகிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய விஷயம், நம்ம ராத்திரி ஏற்றக்கூடிய முன்னோர் தீபம். பல பதிவுகளை நம்ம இது வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் வரோம். ஏன்னா எப்பயுமே சாதாரண அமாவாசையில் நம்ம செய்கிறத விட சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையில் செய்கிறப்ப நமக்கு அதனுடைய விசேஷங்களுமே அதனுடைய முக்கியத்துவமே கொஞ்சம் கூடங்கிறதுனால தான் இந்த பதிவு கூட இப்போ முன்கூட்டியே கூட கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து இப்போ காலையில் எந்த வித அதாவது பித்தர்களுக்கான ஒரு ஒரு காக்காக்கு வந்து ஒரு சாதம் வைக்கிறதோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் தர்ப்பணம் பண்ணுறது, வேறு எதுவுமே தான தர்மங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டோம். வேலை பிஸி, இல்லை வேறு எங்கேயாவது போகிறது, அது மாதிரி குடும்ப சூழலில் ஒவ்வொருத்தருக்கும் சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட நீங்கள் ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பித்திருக்களை நினைத்துட்டு, உங்கள் முன்னோர்களை நினைத்துட்டு, அதாவது உங்களுடைய தாய் தந்தை வழி, உங்களுடைய கணவருடைய வீட்டில் இருக்க நம்முடைய இறந்து போன யார் எந்த முன்னோர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலுமே அவங்கள நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் நினச்சிட்டு உங்கள் வீட்டை ஹாலில் செய்யக்கூடிய ஒரு சின்னதான ஒரு தீப வழிபாடுங்க. இதற்கு சுவாமி ரூமுக்குலாம் நம்ம போகவே தேவையில்லை. இப்போ நீங்கள் ஹாலில் வச்சு பண்ணலாம். இப்போ வீடு சின்னதாக இருக்குமா, நம்ம ஹாலில் வந்து இப்போ என்ன தான் நாங்கள் படுத்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா வெளியில் வராண்டா இருக்கும் பார்த்தீங்களா, வராண்டா பண்ணலாம். அதாவது வீட்டுக்கு வெளியில் பண்ணக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துல வேணாலும் பண்ணலாம், சாமி ரூமை தவிர்த்து. சின்னதான பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. இதற்கு மஞ்சள் குங்குமம் எதுவுமே வைக்கக்கூடாது, ஏன்னா பித்தர்களுக்காக பண்ணுறது. இதுக்கு வந்து ஒரே ஒரு அகல் தீபம் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தான் ஏற்றணும். கலப்பு எண்ணெய் நெய் இதெல்லாம் விடக்கூடாது. நல்லெண்ணெய் விட்டு திரி பஞ்சு திரி போட்டு அதை ரெண்டு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றணும். பக்கத்தில் நம்ம குடிக்கிற டம்ளரில், நம்ம சாதாரண உபயோகப்படுத்துகின்ற டம்ளர் போதும், அதில் குடிக்கிற தண்ணி மட்டும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்க வரப்போ ரொம்ப வந்து தாகமாக இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போ அவங்களோட தாகத்தை தீர்க்கும் விதமாக தான் இந்த ஒரு டம்ளர் தண்ணி வைக்கிறது. காலையில் நிலவாசலில் வைக்க சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணீரும் அதற்காக தான். இப்போ ராத்திரி இது மாதிரி ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுட்டு தீபத்தை ஏற்றிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் நம்ம வந்து பெற்றவங்க கிட்ட எப்படி சொல்லுவோம், ஒரு சாமி கிட்ட எப்படி சொல்லுவோம், அது மாதிரி நம்ம வந்து உங்களுடைய அந்த முன்னோர்கள் கிட்ட உங்களுடைய குடும்பத்து பிரச்சனைகள் ஏதாவது விஷயங்கள் தீர்க்கணும், நீங்கள் நம்மளுக்கே தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட மன்னிச்சிருங்க, நம்ம குடும்பத்தை நல்லபடியாக வாழ வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுருகி இந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் வச்சு இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் எல்லா அமாவாசையிலுமே தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். குடும்பமானது கொஞ்சம் கொஞ்சமாக சுபிக்ஷமாகும். டெவலப்மெண்ட்ஸ் தனியாக தெரிய ஆரம்பிக்கும். அதாவது தீராத பிரச்சனைகள் சொல்லுவோம் நம்ம, எங்கெங்கேயோ போய் பரிகாரம் பண்ணிட்டோம், எங்கெங்கேயோ கோவிலுக்கெல்லாம் போயிட்டோம், என்னென்னவோ பண்ணிட்டோம், ஆனால் அந்த விஷயங்கள் மட்டும் சரியாக ஆகலை எங்களுக்கு அப்படிங்கிறவங்க கூட அந்த விஷயத்தை தீர்த்து தரக்கூடிய சக்தி நம்முடைய இந்த முன்னோர் தீபத்துக்கு இருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு அமாவாசையிலையும் இதே மாதிரி ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சின்னதான ஒரு ஐந்து நிமிடம் போதும் நமக்கு இருந்துட்டு உங்கள் குடும்ப வீட்டில் இருக்க நம்ம ஒரு கணவன் அல்லது மனைவி, இப்போ ரெண்டு இப்போ க இப்போ கணவன் வீட்டில் இல்லைங்க, வெளியூரில் இருக்கிறாரு, வேறு எங்கேயாச்சும் இருக்கிறாரு, ஃபாரினில் இருக்காருன்னா தாராளமாக மனைவி பண்ணலாம். இப்போ லேடிஸ்க்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு நமக்கு அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளை வச்சு ஏற்ற சொல்லுங்கள். எந்தவித தவறுகளும் தோஷங்களும் எதுவுமே கிடையாது. இந்த தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு மனசுருக நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டி பாருங்கள். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் குடும்பத்துக்கு நல்லதான ஒரு முன்னேற்றம் வருங்க. இது வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீப வழிபாட்டு முறை. தீபம் வந்து தானாகவே அது அண மலையேறட்டும், நமக்கு அது அது அணையிற வரைக்கும் நம்ம அங்கே உட்காந்தெல்லாம் இருக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு நீங்கள் போய் படுக்க போய்க்கலாம். காலையில் ஏந்திரிப்போம் பார்த்தீங்களா, ஏந்திரிச்சோன்னா முதல் வேலையாக அந்த விளக்கை எடுத்து நம்ம தனியாக அப்படி வச்சுருங்க. அதை நீங்கள் இப்போ சுத்தப்படுத்திட்டு சுவாமி ரூம் பூஜைக்கு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் செடியில் விட்டலாம், இல்லாட்டி கால்படாத இடத்துல நீங்கள் விட்டலாம். இவ்வளோதாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிமையான சிம்பிள் மெத்தடாக இருக்கும். ஆனால் பல தோஷ நிவர்த்திகள் பண்ணுறதுக்கு இந்த ஒரு தீபம் தான் நமக்கு வந்து மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முன்னோர்களுக்கான ஒரு தீபம். அதனால் எதை மறந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மறக்காதீங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் நமக்கு நடக்கும். நம்முடைய சேனலே இப்போ நீ தொடர்ந்து இது மாதிரியான அமாவாசை பதிவுகள், சனிப்பெயர்ச்சிக்கான பதிவுகள் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. இந்த ஒரு பதிவு நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.